திருப்பத்தூரில் வந்து ராமகிருஷ்ணா ஹைஸ்கூலில் யோகாவும் விபாசனம் மூச்சு பயிற்சி எல்லாம் செஞ்சு நான் அதில் ஒரு மாஸ்டராக இருந்தேன். அங்கே இருக்கிற ஒரு 30-40 ரிட்டையர் ஸ்டாஃபுங்க ஒர்க் பண்ணுறவங்கள எல்லாம் அனைவருக்கும் நான் வந்து இந்த யோகாவை கற்றுக் கொடுப்பேன். மறுபடியும் ரிட்டையர் ஆனதும் நான் பிஎஸ்என்எல்ல ஒர்க் பண்ணேன். ரிட்டையர் ஆகிட்டு பிறகு நான் சொந்த ஊருக்கு வந்த பிறகு இந்த இடத்துல பிரமிடு இருக்குது எனக்கு தெரியாது. ஜஸ்ட் 3 கிலோமீட்டர்ஸ் என்னுடைய வீடு. தியானம் பிரமிடு இந்த இடத்துல இருக்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. அப்புறம் கிருஷ்ணகிரியில் என்னுடைய ஃப்ரெண்டு பிஎஸ்என்எல் ஒர்க் பண்ணார். அவரு தான் சொன்னார், நம்ம வீட்டு பக்கத்துலேயே தியானம் இருக்குது, அந்த பிரமிடில் போய் தியானம் செய்ய உனக்கு எனக்கு சில டிசீஸ் எல்லாம் வந்துச்சு. அப்புறமா குடும்பத்தில் சில பிரச்சனைகள்லாம் வரும்போது தான் இந்த தேடல் வந்தது. அப்போது வரும்போது 2022 இதே பத்ரிஜி பிறந்த நாளைக்கு சுனிதா மேடமும் ஜெயதீஷ் சார் தான் இருந்தாங்க இந்த இடத்துல. அப்போது வரும்போது நான் நேராக ஒரு நாள் சண்டே சாட்டர்டே வந்தேன். சாரு ஜெயதீஷ் சாரு அங்கே கேட்டான்னு இருந்தார். என்ன சாமின்னாரு. சார் இந்த மாதிரி நான் தைக்கப்பட்டு தியானம் செய்யலான்னு தியானம் கற்றுக்கலான்னு வந்தேன்னு. சரி அப்புறம் வந்தார். அப்புறமா தெக்கப்பட்டுலேருந்து ஒரு ஸ்டாஃபும் செந்தில்னு ஒருத்தர் இருந்தார். 2 பேரும் எங்கள் ஊருக்கார் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நம்ம ஜெயதீஷ் சார் இந்த மாதிரிலாம் வந்து காலை கிராஸ் பண்ணிக்கோங்க, கையை கோத்துக்குங்க, கண்ணை மூடிக்குங்க, வேறு எதையுமே நினைக்காதீங்க, மூச்சு மட்டும் கவனிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அதில் இருந்து ஒரு 15 நாள் தான் செஞ்சேன். 15 நாள் செய்த பிறகு தீபாவளி வந்தது. நானும் பர்கூர் சார் சொன்ன மாதிரி நான்வெஜ் பிரியன். அந்த தீபாவளி நான் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அவங்க சமைச்சு போட்டாங்க மட்டன். மட்டன் சமைச்சு போட்ட பிறகு வாமிட் எடுத்துட்டேன். அப்போ தான் எனக்கு தெரியும் அந்த தியானம் செய்கிறவங்கெல்லாம் அந்த நான்வெஜ்ஜெல்லாம் விட்டுடுறாங்கன்னு சொன்னாங்க. கடைசியில் நானும் ஓ இதுதான் இதனுடைய தொழில், இது மூச்சின் ரகசியமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுலேருந்து அன்னைக்கு ரசம் சாதம் தான் சாப்பிட்டேன். அதிலேருந்து மட்டனோ சிக்கனோ ஈவன் எக்கு பார்த்தா கூட எனக்கு பிடிக்காத போயிடுச்சு. அதிலேருந்து சரி மேடமும் சுனிதா மேடமும் weekly two days Saturday Sunday work ஷாப்னு daily வைப்பாங்க. நான் ரெகுலராக கலந்துருப்பேன். அப்போவும் வந்து மேடத்துக்கு ஏதாவது ஒர்க்குன்னா சொல்லுங்கள் மேடம், அப்போயே எனக்கு வந்து இன்வால்வ் ஆகிட்டேன். அப்போ குறைஞ்சது ஒரு 6 மாதம் இருந்த 6 மந்த் இருந்தாருங்க. இதை பேச மாட்டோம், நல்லா ஸ்ட்ராங்காக போட்டுட்டு அவங்க போட்டு புறப்பட்டாங்க. அப்புறமா தான் சார் பிரதீப் சார் வந்தார். பிரதீப் சார் வந்து இவங்க விடைபெற்றாங்க, அவர் வந்து உள்ளே நுழையிறாரு. அப்போ தான் ஃபஸ்ட்டு நான் முழு கவனத்துடன் இந்த இடத்துல வந்து வாலண்டியராக வரணும், இதில் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொன்னேன். அப்படியே எனக்கு ஜேதி சார் சொல்லுவார், சார் பாபு, நீங்கள் பாபுசாமி நீங்கள் வாலண்டியரா, நீங்கள் எனி ஒர்க் எனி நான் செய்கிறேன் அப்படின்னு. அப்புறமா எந்த ஒர்க்கு இருந்தாலும் எனக்கு ஜேதி சார் கூப்பிடுவார், ஃபோன் பண்ணுவார். என்ன ஒர்க்கெல்லாம் என்னால் முடிஞ்சது எல்லா ஒர்க்கும் செய்வேன். இதுதான் செய்யணும்னு ஒர்க்கு எனக்கு கண்ட்ரோல் இல்லை, எல்லாத்தையும் செஞ்சேன். இப்போது சுனிதா மேடம் திருவண்ணாமலையில் அங்கே வந்து ஒரு பிரமிடை கட்டிட்டு அங்கே ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க. அதை எங்கே விட்டுட்டு மறுபடியும் எங்கே குடிக்க அப்படின்னு தெரியல. அந்த மாதிரி மேலும் மேலும் அவங்களுடைய தியானம் வளரணும், போகிற இடம்லாம் சிறப்பாக இருக்கணும் வேண்டி ஆண்டவனை கேட்டுக்கிறேன். இந்த இடத்தை தேர்ந்தெடுத்த பிதாமகன் பத்ரிஜி கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த பத்ரிஜியினுடைய வாரிசாக பிரதீப் ஐயா அவர்கள் இந்த இடத்துக்கு வந்ததற்கு நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன். ஆயிரம் ஆயிரம் வணக்கம் சொல்லி நான் வணங்குகிறேன். அதனால பத்ரிஜி இறந்தாலும் அவர் இறக்கவில்லை என்று பிரதீப் சார் பார்த்தா அவருடைய வாரிசு இதை நம்ம வழி நடத்தக்கூடிய இந்த பக்குவம் இதை விட பன்மடங்கு செய்வார் என்று நான் நினைக்கிறேன். இந்த ராமநாயக்கம்பட்ட பிரமிடு இன்டர்நேஷனல் மௌன தியானமாக மாற்றக்கூடிய அந்த பாதையை பிரதீப் சார் கண்டிப்பாக முடித்து வைப்பார்கள். இங்க இருக்கிற அனைத்து மாஸ்டரும் ஒத்துழைப்பு தருவார்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். குறைஞ்சது ஒரு 5000 செடி நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து என்னுடைய என்ன சொல்ல சீனியர் மாஸ்டர் ஜெங்கால், அவர் பெங்களூர்ல இருக்கிறாரு. அவர் இப்பொழுது அமெரிக்காவில் இருக்கிறார். ஆனால் அமெரிக்காவில் தான் இருக்கிறாரு தவிர எனக்கு டெய்லி கான்டாக்ட் பண்ணுகிற, பாபு போறீங்களா, செடியை பார்த்தீங்களா, எப்படி இருக்கு சார், நீங்க எப்போ வரலன்னு தான் கேட்குது அந்த செடி, அதனால நீ கூடி சீக்கிரம் வாங்க அப்படின்னா வர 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 சரி நான் வந்து டிசம்பர் மாதம் வரேன், அது வரலையும் நீங்கள் பார்த்துக்கணும். நான் பார்த்துன்னு தான் இருக்கேன் சார் டெய்லி. நான் இங்கே போகலன்னா கூட நான் வந்து என்னது நான் உக்காந்த இடத்துல வந்து தியானம் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கிறேன். சீரும் சிறப்புமாக இன்னைக்கு நாங்கள் ஒரு சார் ஒரு நாள் என்னை கூப்பிட்டு, பிரதீப் சார் ஒரு 30 செடி பிளான்ட் பண்ணுங்க அப்படின்னு அந்த அகத்தியர் பிரமிடில் லெவல் பண்ணிட்டு கேட்டார். சரி சார் பண்ணிடுறோம் அப்படின்னு. நானும் ஜங்கல் ராமூர்த்தி சென்னைக்காரு, அப்புறமா பிரசாந்த்னு ஒரு நாற்றம்பள்ளிக்காரு ஒரு ஸ்டூடெண்ட்டு, நான் 4 பேரும் ஒரு கிருஷ்ணகிரியில் ஒரு ஃப்ரெண்டு ஒரு நர்சரியில் போய் காவேரிப்பட்டினத்தில் வாங்கிட்டு வந்து ஒரு 30 செடி நட்டோம். 30 செடி நட்ட உடனே மறுபடியும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் கேட்டோம். கேட்டதும் ஒரு 1500 செடி எங்களுக்கு வேப்ப மரம், பொங்க மரம், இது அரச மரம், இது சாரி நாக மரம், நெல்லிக்காய் மரம், பாதாம் எல்லாமே ஃப்ரீயாக எங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த மாதிரி சொன்னதும் எல்லாமே வந்து கொடுத்து ஒரு 1500 செடி நட்டோம். அப்புறமா இங்கே இருக்கிற திரு வாசு தலைவர் அவர்களும் இங்கே லோக்கலில் இம்ப்ளைன்ஸ் வச்சு எங்களுக்கு ஒரு 2500 செடி வாங்கி கொடுத்தாரு. குறைஞ்சது 3000 4000 செடி நாங்கள் இந்த பிரமிடு சுற்றி வச்சிருக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு செடி வைக்கும்போது ஒவ்வொரு மரம் இது மலைகள் தான் இருக்குது. நாங்கள் இது என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தா அவர் என்னமோ மாய மந்திரம் மாதிரி பிரதீப் சார் பண்ணுவார். எப்படி இந்த இடத்துல வைக்கலாமா அப்படின்னா அப்புறமா ஒரு வாரத்தில் நான் இங்கே வெளியே போயிட்டு வந்து பார்த்தா லெவல் பண்ணி பிளாட்டை போட்டு வச்சிருப்பார். அதுக்கு பின்னாடி அந்த மரம் எல்லாம் நட்டோம். 3-6 மாசமாக நாங்கள் ஒர்க் பண்ணோம், ஹெவி ஒர்க் பண்ணோம். அதுலேயும் கடுமையாக உழைத்த அவர் பிரதீப் சார் இருந்தாலும் எங்கள் கூடயே வந்து அந்த வெயிலில் இருப்பார், ரொம்ப வந்து ஐடியா கொடுப்பாரு. இந்த ஜங்கல்ஸ் நாங்கள் 4 பேரும் கடுமையாக உழைத்தோம். பருவத மேடமும் இதில் நல்ல இன்வால்வ் ஆகினாங்க. சொர்ணஸ்ரீ மேடமும் இதுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. எல்லா மாஸ்டரும் இந்த இயற்கையோட இந்த மாதிரி எந்த இடத்துலையுமே கிடைக்காத இந்த அற்புதமான தியான சென்டர் எங்கேயுமே இதுவரை யாரும் பார்த்திருக்க மாட்டார்கள். மாசுபடாத இந்த இயற்கை காற்று, மாசுபடாத இந்த இயற்கை சூழ்நிலை, ஒவ்வொரு மியூசிக் பேர்ட்ஸ் சவுண்டு எல்லாம். நாங்கள் எல்லாம் புளிய மரத்தில் டேமேட்டிஸில் தியானம் பண்ணும்போது மியூசிக்கை போட மாட்டோம். எல்லாம் அந்த பேர்ட்ஸினுடைய அந்த 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த பேர்ட்ஸு மியூசிக்லேயே நாங்கள் வந்து Meditation பண்ணுவோம். அவ்வளோ அற்புதமான இடம். எனக்கு அந்த கேட்டு என்ட்ரன்ஸ் உள்ள நுழைஞ்சனவே எந்திரம் படம் பார்த்துருப்பீங்க நிறைய பேர். அந்த உள்ள இந்த ஒரு கரண்ட் கொடுத்தா ஒரு இந்த எனர்ஜி வருது பாருங்க, அந்த மாதிரி அந்த கேட்டுக்கு உள்ள நுழைஞ்ச உடனே எனக்கு ஃபுல் எனர்ஜி வந்துடும். என்ன ஒர்க் பண்ணலாம், எப்படி செய்யலாம், எந்த பிளான்ட்டு எப்படி செய்யணுன்ற ஒரு திங்கிங் வந்துடும். அவ்வளோ அற்புதமாக பண்ணோம். இன்னைக்கு இன்னும் ஒரு 1 இயர் 2 இயர்ஸில் அந்த கார்டனில் எல்லா மாஸ்டரும் உக்காந்து தியானம் பண்ணுறதுக்கு அற்புதமாக பண்ணி கொடுத்துக்கிறார் பிரதீப் சார். நாங்கள் செடி வச்சுட்ருக்கோம். மற்ற அந்த சீட்டிங் அந்த திண்ணையெல்லாம் கட்டி அழகாக வச்சுருக்காரு. இன்னும் ஒரு வருஷத்தில் அந்த கணேசா பக்கத்தில் ரோஸ் கார்டன் பின்னாடி ஒரு 5 பிளாட்டு, 5 2 ஸ்டெப்பு 10 பிளாட் பண்ணியிருக்கோம். அவ்வளோ அற்புதமாக இருக்குது. வேப்ப மரம், பொங்க மரம், அரச மரம், அப்புறம் நெல்லிக்காய் மரம், நாக மரம், பல வெரைட்டியாஸான ஒரு மரக்கன்று நல்லா இருக்குது. ரொம்ப நன்றிங்க மேடம்.